ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் குரு பரசராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான புத்தாண்டு பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டான புத்தாண்டு பலன்கள் வந்து இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான ஒரு பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் கிரகங்களுடைய பொசிஷன் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டு இருக்குது அப்புறம் கோச்சார நிலை இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ண பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்ட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும் உங்களுடைய ஹாரஸ்கோப்பும் ரொம்ப முக்கியமானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் தனுசு ராசி புதன்கிழமை பிரதமை திதியில் வந்து இந்த வருஷம் வந்து பிறக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு உங்களுக்காக நானும் என்னுடைய அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இந்த மா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ண போகுது ஏன்னா சனிப்பயிற்சி இருக்குது கேது பயிற்சி இருக்குது குரு பயிற்சி இருக்குது இந்த பெரிய மூணு கிரகங்களும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பயிற்சி ஆகுது அதில் ஃபஸ்ட்டு வந்து சனிப்பயிற்சி ஆகுது இது வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு நிறைய வந்து தொழில் ரீதியாக நிறைய மாற்று மாற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு உறுதியாக உண்டு உங்களுடைய அலட்சியத்தை வந்து நம்ம ஏழரை சனி அப்படிங்கிறத பாதிப்பு போடவே கூடாது அது மேலே பழியை போடக்கூடாது பொதுவாக வந்து மற்ற ராசிகளுக்கு இல்லாதது வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது ஏன் அப்படின்னா குருவும் நல்ல பொசிஷனில் இருக்கார் ராகு கேதுக்களும் அருமையான பொசிஷனில் இருக்குது இப்போ வந்து ஏழரை சனி அந்த ஏழர சனிங்கிறது வந்து உங்களுக்கு விரைச்சனியாக தான் ஆரம்பிக்குது இந்த ரெண்டாயிரத்தி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பயிற்சிக்குறாரு அது வந்து உங்களுக்கு விரயச்சனி தான் விரயம் அப்படின்னா அது சுப விரயமா மாற்றுறது உங்களுடைய கையில தான் இருக்கு ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முதலீடு செய்யறது கூட ஒரு விரயமாக எடுத்துக்கலாம் பட் ஆனால் உங்களோட உழைப்புக்கு ஏற்ற பலன்களை உறுதியாக வந்து சனி கொடுத்துருவார் பத்து பதினொன்றுக்கு அதிபதி தான் வந்து சனி பகவான் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் தான் தொழில்ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி நீங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு உண்டான முதலீடாக அதை மாற்றிக்கங்க கண்டிப்பாக புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா ஆரம்பிக்கலாம் இல்லை நீங்கள் பண்ணிகிட்ருக்க இருக்க வேறு மாதிரி மாற்றலாமா இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி மாற்றலாமா அப்படின்னா அதுவும் சூப்பர் தான் ஆனால் தொழிலுக்காக நீங்கள் அதிகமான அலைச்சல்கள் வெளியூர் பிரயாணங்கள் வெளிமா வெளிநாடு இதெல்லாம் வந்து அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும் ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு கடைசியில் ஆதாயமாக தான் இருக்க போகுது நீங்கள் சனினால் பாதிப்பு உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்த செய்யுங்க இது வந்து கோவிலுக்கு போகக்கூடிய பரிகாரங்களை உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் மாற்றிக்கணும் அது எப்படி அப்படின்னா சனி பார்க்கக்கூடிய இடம் வந்து ரெண்டாம் இடமாக இருக்குது அதாவது மூணாம் பருவ ரெண்டாம் இடத்தை பார்க்குது அதே மாதிரி பத்தாம் இடமாக ஒம்பதாம் இடத்தை பார்க்குது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதித்து நடக்கணும் அவங்களை தேவையில்லாமல் பேசாதீங்க மெயினாக வந்து உங்களுடைய செயல்பாடுகளை அதிகப்படுத்தி பேச்சை குறைச்சிட்டிங்க அப்படின்னா ஏழ்ற சனி அப்படிங்கிறது அந்த விரய உங்களுக்கு ஒன்றுமே செய்யாது இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக மாறிடலாம் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது ரொம்ப பீக்கான டைம் தான் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அதனால் நீங்கள் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் நீங்கள் வந்து குரு வந்து நல்ல பொசிஷனுக்கு வராரு அதனால் வந்து எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்குது ஸோ இந்த இதை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறதுல தான் உங்களோட சக்ஸஸ் இருக்குது பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்பு உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து குருவோடைய பார்வை வருது இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சனியும் குருவும் ஒரு விஷயத்தை பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து வலுவான கிரகம் இருக்குது இப்போ வந்து குரு வந்து அஞ்சாம் பார்வை ஆறாம் இடத்தான் உத்தியோகஸ்தானத்தை தான் பார்க்குறாரு இந்த மார்ச்சுக்கு அப்புறம் சனியும் அதை பார்க்குறாரு அப்போ அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங் அப்போ ப்ரமோஷன் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் இடமாற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இடமாற்றம் நீங்கள் சொந்த ஊருக்கே போகணும்னு நினச்சிட்ருப்பீங்க இல்லை இந்த இந்த ப்ளேஸில் போய் ஒர்க் பண்ணால் நமக்கு நிறைய பெனிஃபிட் அப்படின்னு நினைச்சிருப்பீங்களே அது எல்லாமே வந்து இந்த டைமில் வரும் புதுசாக வேலை வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு நிறைய பேருக்கு வந்து படித்து முடிச்சுட்டு அதுலேயே ப்ளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஸ்டூடெண்ட்டெல்லாம் எல்லாம் வந்து யூஜியாக இருந்தாலும் சரி பிஜியாக இருந்தாலும் சரி பிளேஸ்மெண்ட் இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த வருஷம் உண்டு மேசு ராசியில் இருக்கவங்களுக்கு வந்து படித்து முடிச்சோடனே நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு சிலர் வந்து யூபிஎஸ் இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்களே ஐஎஸ் ஐபிஎஸ் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஆஃப்டர் வந்து பதினெட்டாம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி ஆகிறாரு அப்போ அந்த இடத்துல மூணாம் இடத்துக்கு தான் போகிறாரு அப்போ வந்து நீங்கள் தேர்வு வந்து எழுதுறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும் ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு வந்து இது ரொம்ப சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு வரும் அந்த இது வந்து உங்களுடைய லைஃப் விஷயங்களையே நிறைய நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும் ஆனால் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது நீங்கள் நல்ல முறையில் உங்களோட முயற்சிகளை போடும்போது அதுக்குண்டான பிரதிபலன் பல மடங்கு பெருகி வரும் எல்லாமே நம்மளுடைய கையில் தான் இருக்கு ஒவ்வொரு முயற்சிக்கும் பலாபலன் உறுதியாக உண்டு நான் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி அதுக்குண்டான முயற்சிகளை போட்டிருந்தா இப்போ அதுக்குண்டான வேலை ஷியோராக கிடைச்சிருங்க இந்த ஏழு பாதிப்பு பெரிய லெவலில் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க கம்பல்சரி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை அருமாருடைய வழிபாடு பண்ண பண்ண ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை சொல்லுங்க உங்களுக்கு வந்து பெரியவங்களை மதிச்சு வந்து இந்த விரயச்சனி வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் காப்பாற்றும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க வெற்றிக்கு உண்டான லெவலுக்கு அதாவது வெற்றி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஸ்டேஜுக்கு உங்களை கூட்டிட்டு ஏன்னா சனி வந்து வயதானவர்களை குறிக்கக்கூடியது அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களை குறிக்கக்கூடியது இந்த விஷயத்தை நான் ரொம்ப அழுத்தி சொல்றேன் படிப்பை பொறுத்த கண்டிப்பாக கவனம் தேவை ஏன்னா படிப்புக்கு வந்து படிப்பு ஸ்தானத்துக்கு வந்து குருவோடைய பார்வை எதுவுமே கிடையாது அதனால் படிப்பை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த ஏழரை சனி வந்து படிப்புங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் நீங்கள் படிக்க புக்கை எடுத்தாலே உங்களுக்கு வேறு மைண்ட் செட்டை வரும் சுத்தமாக வந்து நாட்டம் இருக்காது கல்வியில் வந்து உங்களுக்கு நாட்டம் இருக்காது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தோணும் ஞாபக சக்தி வந்து குறையும் டைவெர்ட் ஆகும் அப்போ வந்து அதுக்குண்டான ப்ராக்டிஸை நீங்கள் தான் எடுக்கணும் மெடிடேஷன் பண்ணிவிட்டு நம்ம படிக்கணும் படிக்கணும்னு எழுதி பாருங்கள் அதை மைண்டுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணுங்கள் செல்ஃபாக மோட்டிவ் வெயிட் பண்ணிக்கோங்க படிப்பு நம்மளோட லைஃபுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு இல்லை அப்படின்னா படிப்பில் நீங்கள் நினைத்த மார்க் அதாவது நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம போயிடும் அதனால் படிக்கக்கூடிய குழந்தைங்க அது வந்து ஸ்கூலாக இருந்தாலும் சரி காலேஜாக இருந்தாலும் சரி ஏன் பிஜியாக இருந்தாலும் சரி மேச ராசியில் பிறந்தாங்க அத்தனை பேருமே வந்து படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும் ஃபோக்கஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமணத்தை வரைக்கும் குரு வந்து பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசிக்கு மூணாவது இடத்துக்கு போவாரு அப்போ ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடம் ஸ்தானத்தை பார்ப்பாரு அது ரொம்ப ரொம்ப சூப்பர் ஏன் அப்படின்னா குருவோடைய பார்வை இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு குரு பார்வை இல்லாமல் இருந்துச்சு ஸ்தானத்துக்கு அஷ்டமஸ்தானத்தை தான் குரு பார்த்துட்டு இருந்தார் ஆஃப்டர் மே பதினெட்டுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு குருவோடைய பார்வை கிடச்சிருது அப்போ வந்து திருமணத்தில் இதுவரைக்கும் இருந்த தடை தாமதம்லாம் நீங்கிரும் குரு பார்வை வந்து பரிபூரணமாக இருக்குது அதனால் திருமணம் அப்படிங்கிறது உங்கள் அந்த திருமண பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டு அதுக்குன்னா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் பண்ணணும் அதே மாதிரி கணவன் மனைவியுடைய இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும் இவ்வளோ நாளாக வந்து ஏழ்ரை சனி அப்படிங்கும்போது நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டேன் பேச்சு அப்படிங்கிறத ஏன்னா அது வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு அவருடைய பார்வை எங்கே படுதோ அந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியும் நிறுத்தி நிதானமாக செயல்பட்டாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட முடியும் ஆனால் இந்த ஏழு சனி வந்து சும்மா விடாது சும்மா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசத்தோணும் அது சண்டையாக மாறிடும் ஏன் அப்படின்னா சனியுடைய பார்வை வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு இருக்குது அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா குடும்பத்தில் அமைதியாக போகணும் பேச்சை வந்து கவனம் இருக்கணும் ஏன்னா குருவும் வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து பேச்சை மூணாம் இடத்துக்கு போயிடுறாரு அப்போ குடும்பஸ்தானத்துக்கு வந்து சனியோடைய பார்வை மட்டும்தான் இருக்குது எங்கே வந்து குரு பார்வை இல்லாமல் சனியோடைய பார்வை மட்டும் இருக்கோ அங்கே வந்து சிக்கல்களை ஏற்படுத்தும் அதனால் நிறுத்தி நிதானமாக குடும்பத்தில் வந்து வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது உங்களுக்கே தெரியும் உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லைனா கூட சம்டைம் நீங்கள் அமைதியாக போகிறது ரொம்ப பெட்டரு குடும்பம் இருந்தால் அனுசரித்து தான் போகணும் அதனால் நீங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி கணவராக இருந்தாலும் சரி ஒருத்தரை ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லை அப்படின்னா சனியுடைய பார்வை வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது ஆறாம் இடம்ங்கிறதான் வந்து சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடியது கோர்ட்டு கேஸு குறிக்கக்கூடியது அப்போது என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையா அது அது டைவர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கிறது ரொம்ப அவசியமானது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேடாக தான் இருக்குது எல்லா விஷயங்களுமே வந்து ஒவ்வொன்றா நீங்கள் ஜாக்கிரதையாக செய்யணும் இல்லை அப்படின்னா உங்களுடைய கெரியர் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா சனியுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது பேர் புகழ் எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதாவது குருவோடைய பார்வையும் இருக்குது பட் ஆனால் வந்து சனியுடைய பறவை தான் ஃபஸ்ட்டு வருது அதனால் மே மாதம் வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா கூட உங்களை அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இந்த வாய்ப்பு நமக்கு எதனால வந்துச்சு எதுக்காக இந்த ஆஃபர் நமக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத யோசிங்க உங்களோட கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வரத நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க பொதுவாகவே கவனமா அவேர்னஸாக இருக்கிறது நல்லது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நெகட்டிவான ஏதோ அல்லது பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பதவி ஸ்தானத்துக்கு வந்து குருவோடைய பார்வையே வேற எந்த அனுகிரகமுமே கிடையாதுங்க ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழ் சனியுடைய பாதிப்பு நீங்கள் பொதுமக்கள் கிட்ட பேசும்போதும் சரி மீடியா கிட்ட பேசும்போதும் சரி கவனத்தோட பேசலை அப்படின்னா பெரிய லெவலில் பிரச்சனைகள் வரும் அதே மாதிரி மக்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ஆதரவுங்கிறது வந்து கிடைக்காம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது தலைமையிடத்துலேருந்து உங்களோட பேர் வந்து கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் இதெல்லாம் இதெல்லாமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் வராது அரசியல் துறை அல்லது அரசாங்க துறையில் பதவியில் இருக்கிறவங்க கவனமாக தான் இருக்கணும் நீங்கள் வந்து என்னென்னா முக்கியமாக அர அரசாங்க துறையில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா சனியுடைய பறவை எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்துக்குங்க அதாவது ராகு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு கேது வந்து ஐந்தாம் இடத்துக்கு வருது அப்போ ராகு கேதுக்கள்னால பெரிய பிரச்சனைகள் இல்லை ஆனால் ராகு வந்து பதினொன்றாம் இடம் வந்து ஆசை அபிலாசைகளை தூண்டி விடும் ராகுவோடைய வேலையே என்னென்னா ஆசை அபிலாசைகளை தூண்டி விடுறதுலே பிரதான வேலை அவரோடது தான் ஸோ அவர் தூண்டி விடும் போது இந்த என்னன்னா உங்களுக்கு எப்படா வேலை செய்யலான்னு காத்துக்கிட்டே இருக்கும் அப்போ வந்து உங்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அதிகமாகி புத்தியை வந்து மலுங்கடிச்சிடும் அப்போ நமக்கு இது நல்லது அப்படின்னு சொல்லி பேராசை வந்து பெருநஷ்டத்து தான் முடியும் ஸோ அதனால அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வந்து நமக்கு ஒரு விஷயம் ஏதாவது கிடைக்குது டெண்டர் கிடைக்கிது இல்லை வந்து நீங்கள் வந்து லெவலில் வேலை செய்கிறீங்க ஒரு ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் வேலை செய்கிறீங்கனாலும் ஹையர் அஃபிஷியல் வந்து உங்களுக்கு ஃபோனில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது இல்லை வந்து ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் ஒரு விஷயத்த செய்ய சொல்கிறதுலாம் நீங்கள் செஞ்சு மாட்டிக்காதீங்க இது நிறைய பேத்துக்கு நடந்துருக்கு அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து மேலே அஃபிஷியல் ஆர்டர் இல்லாமல் இதை செய்யும் சொல்லுவாங்க கடைசியில் அதில் ஏதாவது பிரச்சனை வரும்போது உங்களுக்கு தான் மெமோ ஆகும் அதனால் நீங்கள் தான் சஸ்பெண்ட் ஆவீங்க ஸோ அதனால் அதை பார்த்து இருங்க நீங்கள் ஏதாவது தப்பு செய்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கணும் ஏழரை சனியில் தப்பு செஞ்சால் கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கிடச்சிரும் சனி வந்து ஒரு நேர்மையான கிரகம் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி நீங்க என்ன தப்பு சரிங்களா இமீடியும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் துறையில் இருக்கிறவங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு பொதுவாக குடும்பத்தில் அனுசரிச்சு போயிட்டாலே பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது ஆனால் நீங்க உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் சனி ஆறாம் இடத்தை பார்க்குது உங்கள் நீங்கள் வேலை செஞ்சுட்டு பட் ஆனால் உங்க மேல சில பேர் ஆவாங்க அதனால வந்து பிரச்சனை பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் வீட்டில் நிம்மதியில் நீங்கள் வேலை பார்க்க போனால் கூட வெளியிலையும் வந்து பாலிடிக்ஸ் பண்ணி நீங்கள் வேலை பார்க்கணுமாங்கிற எண்ணத்தை உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் இங்கே வேலை பார்த்தா மட்டும் கிடையாதுங்க எங்க வேலை பார்த்தாலும் கண்டிப்பாக போட்டி பொறாமைகள் எல்லாமே வந்து தாண்டி நீச்சல் அடித்து தான் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இருக்கு ஸோ அதனால நீங்கள் இருக்கக்கூடிய ஜாபை வந்து விட்டுறாதீங்க கொட் பண்ணிடாதீங்க பட் ஆனால் எதுவாக இருந்தாலும் முன்னேற முடியும் போராடணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்களை அதிகப்படுத்திக்கோங்க கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது எந்த வருஷமும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வருஷத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்ஸஸ் ஆகும் உங்களுடைய மெயினான எண்ணங்கள் அதாவது உங்களுடைய கனவுன்னு இருக்கும் இல்லையா அந்த கனவு எல்லாமே பழிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போதும் அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க பண்ணுறீங்களோ அதை அப்படியே வந்து முயற்சியாக போடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரியம் வந்து கை கொடுங்க இந்த பதினாலாம் தேதி மே மே மாதம் வந்து பதினாலாம் தேதி ராகு கேது பேச்சு ஆகுது ராகு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதே நேரத்தில் கேது அஞ்சாம் இடத்துக்கு வருது அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம் ஸோ ஒரு கல்யாணம் ரொம்ப நாளாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து ஐவிஎஃப் டெஸ்ட் பேபிக்கெலாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா அது ஃபெயிலியராக இருந்தால் கூட இந்த டைம் வந்து ஒரே ஒரு டைம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த குலதெய்வ வழிபாடு வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா புற்று வழிபாடுக்கு பண்ணுங்க அதாவது வந்து புற்று வழிபாடுனா பாம்பு அங்கே இருக்கணும் அந்த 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 புற்றுல போய் வழிபாடு பண்ணிட்டு சேஃப்டியாக பண்ணுங்கள் கடைசியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா ஜோசியர் தான் சொன்னாங்கன்னு சொல்லிடாதீங்க சேஃப்டியாக பண்ணுங்கள் அந்த புத்து மண்ணை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு நல்லபடியாக வேண்டிக்கங்க வேண்டிட்டு அதாவது ஆணாக பிறந்தால் நாகராணி அந்த மாதிரி பேர் வைக்கிறதாவும் பெண்ணாக பிறந்தால் நாகராஜா அப்படின்னு ஃபஸ்ட்டு பேர் வைக்கிறது தான் வேண்டிக்கங்க அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கோங்க டெஸ்டியூ பேபிக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது சக்ஸஸ் ஆகும் ஏன்னா புத்திரஸ்தானத்தில் வந்து ராகு கேதுகள் போகும்போது செயற்கை முறை கருத்தரிப்புக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துரும் ராகு கேதுவே வந்து இயற்கையை எதிர்க்கும் செயற்கையை ஆதரிக்கும் அதனால் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கே வந்து கேது வரதுனால இதை செய்யுங்க இது செய்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் புற்று வழிபாடு பண்ணுங்கள் அடுத்தது விநாயகருக்கு ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில் போடுங்க அது ரொம்ப பலனாரி பலனளிக்கும் ரொம்ப வருஷமாக உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் அதாவது குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது வந்து ஒரு நிறைய பேர் பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் வருது பெரிய வகையில சக்ஸஸை கொடுக்கக்கூடிய வருஷமா தான் இந்த இது இருக்கு இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்